ஹாய் my family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்துட்டு திருவண்ணாமலை போகிறப்பெல்லாம், கிரிவலம் போகிறப்பெல்லாம் vlog எடுக்கணும், எத்தனை லிங்கம் போகிற வழியில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் எடுத்து போடணும் அப்படின்லாம் சொல்லி நினைப்பேன். ஆனால் வந்துட்டு டைம் இருக்காது. எல்லோரும் நடந்து போயிட்டே இருப்பாங்க, கூட்டமாக இருக்கும். மொபைலை கையில் எடுத்தாவே விழுந்துற மாதிரி தான் இருக்கும், இடிச்சு இடிச்சுட்டு போவாங்க. அதனாலே நான் vlog எடுக்காமலே இருந்தேன். சரி, இந்த டைம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, அதனால தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு நாங்கள் கிளம்பி வரத்துக்கே. இது பார்த்திங்கன்னா பெருமாள் சாமி. நாங்கள் கோவிலில் முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆகும்போதே வந்துட்டு அவருடைய தரிசனம், பெருமாளுடைய தரிசனம் கிடச்சிச்சு. அவரையும் கும்பிட்டுட்டு இங்கே உட்காந்துருக்காங்கல்ல, அவர் கச்சரை பண்ணுற பூவெல்லாம் எடுத்து பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் வந்து கையில் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணாடி போட்டிருக்க பையன் தம்பிக்கு ஒரு சாக்லேட்டும் கொடுத்தான். அதையும் நாங்கள் கையில் வாங்கிக்கிட்டோம். அந்த சைடு வராங்கல்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு கிரிவலம் சுற்றி முடிச்சுட்டு தரிசனம் அதான் தரிசனம் முடிச்சுட்டு வராங்க. கிரிவலம் சுற்றி முடிச்சுட்டு அந்த பக்கமாக வருவாங்க. நம்ம போகிறவங்க இந்த பக்கம் போகணும். அதனால தான் இந்த இடம் ஃபுல்லாகவே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும், நம்ம நகரக்கூட முடியாது. இது பார்த்திங்கன்னா ராஜகோபுரம். இதுதான். இங்கேருந்து தான் நம்ம ஆரம்பிப்போம். நம்ம இங்கேருந்து ஆரம்பித்து வலது கை பக்கமாக போவோம். அங்கே லாஸ்ட்டாக கொண்டு வந்து முடிச்சுட்டு இடது கை பக்கமாக வெளியில் வரணும். சாரி, ஆமாம், அப்பயும் வலது கை பக்கம் தான் வெளில வருவோம்னு நினைக்கிறேன். ரைட்டு. அப்போ அந்த மாதிரி நம்ம வந்துடுவோம். அப்போ பார்த்திங்கன்னா இது பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூட்டம் அதிகம். இந்த இடத்துல இருந்து நம்ம அந்த கற்பக விநாயகர் இருக்கார்ல, அவ் அந்த இடத்த கிராஸ் பண்ணுற வரையுமே நமக்கு வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக, ஏன்னா எல்லோரும் லிங்கம், அக்னிலிங்கம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அங்கங்கே ஒவ்வொரு லிங்கத்துக்கிட்டேயும் நின்று நின்று சாமி கும்பிடுவாங்க. அப்போ கொஞ்சம் பேர் பிரிஞ்சிருவாங்க. அப்புறம் மற்றபடி வந்துட்டு எல்லோரும் திங்ஸ் வாங்குறது, இல்லை கால் வலிக்குதுன்னு உட்காந்துருக்கு, அந்த மாதிரி உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். நம்ம ஓரளவுக்கு நடந்து போகலாம். அந்த கற்பக விநாயகர் இருக்கிற இடம் போகிற வரையும் நமக்கு இப்படி தான் ஒரே ரஷ்ஷாக இருக்கும். ரொம்ப கூ நடக்கவே முடியாது, பொறுமையாக தான் நடக்கலாம். அப்படியே அடி மேலே அடி எடுத்து வச்சு அப்படி தான் போகலாம். இது பார்த்திங்க அப்படின்னா இந்திரலிங்கம். இதுதான் ஃபஸ்ட்டு இருக்கும். இங்கே வந்துட்டு உள்ளெல்லாம் நம்ம கோவிலுக்குள்ளெல்லாம் போக முடியாது, ஏன்னா கூட்டமாக இருக்கும். நான் வந்து தம்பியை கூட்டிகிட்டு போகிறதுனால என்னால் உள்ளெல்லாம் போக மாட்டேன். நான் எப்பயுமே வந்துட்டு வெளியில் கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போயிடுவேன். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல தான் கற்பூரம் வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. நாங்களும் அந்த இடத்துல போயிட்டு கற்பூரம் வச்சு கும்பிட்டுட்டு அப்புறம் நடந்து போயிட்டே இருப்போம். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரிவலத்தோடைய மேப்பு. நம்ம எத்தனை லிங்கம் இருக்குது, எந்தெந்த இடத்துக்கு போகிறோம், எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கோம் அப்படிங்கிறது அந்த இதெல்லாம் காமிக்கும். அதை நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டோம். சரி, வீடியோலேயும் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால அதையும் ஒரு வீடியோ எடுத்துட்டோம். இது வந்து காமாட்சி அம்மன் கோவில். இங்கேயும் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். போகிற வழி எல்லாமே வந்துட்டு முருகன் கோவில், அம்மன் கோவில், வாராகி அம்மன், காளியம்மன் அப்படின்னு எல்லா சாமியுமே இருக்கும் நமக்கு. இது வந்து அக்னி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த குளம் குளம்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல வந்து இது இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா தான் நமக்கு வந்துட்டு அக்னிலிங்கம் அப்படிங்கிற அந்த கோவில் இருக்கும். அங்கே போய் நாங்கள் அங்கேயுமே நாங்கள் உள்ளே போனதுலாம் இல்லை. ஏன்னா க்யூ பெருசாக நிற்குங்க. நம்ம வந்துட்டு ஏன்னா காலையில் விடியத்துக்குள்ளே திரும்ப வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சாமி கிரிவலம் சுற்றிட்டு அப்படியே வந்துடுறது. இது பார்த்திங்கன்னா இது வரையும் அங்கே வரைக்கும் போயிட்டுருக்காங்களா அந்த இடம் வரையுமே க்யூ நின்றுட்டுருக்கு. சாமி அங்கே இருக்குது. ஏற்கனவே திருவண்ணாமலை போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் அங்கேயே வந்து கும்பிட்டுட்டு இது பார்த்திங்கன்னா ஓம் சக்தி கோவில். நான் இன்ன வரையும் கோவிலுக்குள்ளெல்லாம் போனதில்லை. ஓம் சக்தி அம்மன் கோவிலுக்குள்ளே இதுக்குள்ளே போனதில்லை. கோவிலுக்கு போவேன் ஓம் சக்தி அம்மன் கோவிலுக்கு. ஆனால் இங்கே கிரிவலத்தை போகிறக்கிற போது உள்ளே போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் உள்ளே போகிறேன். அங்கே போய்ட்டு அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டோம். தரிசனம் பண்ணிவிட்டு பாருங்கள் எப்படி இருக்கா எப்படி இருக்குது அப்படின்ட்டு போகிற நம்ம வழி ஃபுல்லாகவே அம்மன் எல்லாமே எல்லா கோவிலுமே இருக்கும். நம்ம இங்கேயே கும்பிட்டுக்கலாங்க. பழனி ஆண்டவர் கூட இங்கே இருப்பார். இது பார்த்திங்கன்னா அந்த எனக்கு சரியாக தெரியல. இவங்க வந்து இந்த ஏழு மார்கள் எனக்கு சொல்ல தெரியல என்னன்னு. அது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சாமியெல்லாம் வந்துட்டு இந்த இடமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா அழகாக வச்சுருந்தாங்க. அங்கே குட்டி கோலம், அதில் தாமரை இலை இந்த மாதிரிலாம் போட்டு சூப்பராகவே வச்சுருந்தாங்க. இந்த இடம் பார்க்கவே அருமையாக இருந்துச்சு. சப்தக்கன்னிகள், ஆ சப்தக்கன்னிகள்னு நினைக்கிறேன், அதான் மறந்துடுச்சு எனக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா பழனி ஆண்டவர், நான் சொன்னல முருகன், நம்மளுடைய முருகன் பெருமாள் இருப்பார். அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் யமலிங்கம் இந்த இடம் வந்துட்டோம். ரொம்ப எப்படி சொல்கிறதுனா தம்பிக்கெலாம் தூக்கம் வந்துடுது. ஏன்னா நாங்கள் போனதே லேட்டாக தான் போனோம். ஒரு பதினோரு மணிக்கு தான் நாங்கள் கிரிவலம் சுற்றவே ஆரம்பித்தோம் நைட்டு. அதனால் கொஞ்சம் லேட்டாகிடுச்சி. தம்பி நானும் இளநீ வந்து சரி வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவன் வேணான்ட்டான். நான் எனக்கு மட்டும்தான் வாங்கினேன். அப்புறம் அம்மா எனக்கு ஒரு ஸ்ட்ரா கொடு, நான் போட்டது தான். நான் அவங்க பக்கத்தில் நின்றவங்கள வீடியோ எடுக்க சொன்னாங்க. இவன் அதுக்குள்ளே ஃபுல்லாக எல்லா தண்ணியும் குடிச்சிட்டு எனக்கு இல்லை. அப்புறம் சரி வாடா போவோன்னு சொல்லிட்டு அப்போ நீ வாங்கிக்கோமான்லாம் சொன்னான். வேணாண்டா வா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இது வந்து திருநீதி லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த இடத்துல தான் வந்து இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து இப்போ வந்து அந்த இடத்துல தான் இருந்தோம். தம்பி வந்து முன்னாடி போயிட்டுருந்தான். நில்லுடான்னு சொன்னால் கேட்கவே இல்லை. அப்புறம் அவனை அவனை பிடிச்சி அவனை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ கூட்டத்தில் பெரிய ஒரு டாஸ்க் மாதிரி தான். ஏன்னா கொஞ்சம் இதாகிட்டாலும் பிள்ளை தொலைஞ்சிருவான். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வராங்க. இதை விடுங்க, இதை விட என்னென்னா வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வந்து நடக்கிறாங்க இங்கே கிரிவலம். வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து கிரிவலம் நடக்கிறாங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் சில பேருக்கு தெரியல. இதில் இன்னொன்று என்னென்னா, நாங்களாவது இங்கே பஸ் ஏறுனா மூணு மணி நேரத்தில் தான் திருவண்ணாமலைக்கு, மூணு மணி நேரம் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பஸ் ஏறி திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு. ஆனால் மற்ற என்ன ஊர், மதுரையிலேருந்துலாம் வராங்க. மதுரையிலேருந்து கண்டிப்பாக வந்து இங்கே வர்றதுக்கு எட்டு மணி நேரம் ஆகிடும். அந்த எட்டு எட்டு மணி நேரம் இல்லை, தி மதுரையிலேருந்து திருச்சிக்கு மூணு மணி நேரம், திருச்சிலேருந்து இங்கே ஒன்று இந்தாண்ட ஒரு மூணு மணி நேரம் கண்டிப்பாக வந்து மதுரையிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒம்பது மணி நேரம் ஆகுங்க. அன்றைக்கி நாங்கள் ஏறின பஸ்ஸு மதுரை பஸ்ஸில் ஏறினோம். அந்த மதுரை பஸ்ஸு ஃபுல்லாக மதுரைக்காரங்க தான் இருந்தாங்க. கேட்டேன், அவங்க எல்லாருமே பேசினாங்க. அப்போ வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மதுரையிலேருந்து வரோம், மதுரையிலே ஃபுல் பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சு. ஏன்னா நாங்கள்லாம் நின்றுட்டு தான் போனோம். அப்புறம் எல்லாம் நடப்பாங்கல்ல, டிக்கெட் எடுத்துகிட்டு கண்டக்டர் உட்காந்ததுக்கப்புறம் வந்து கீழே உட்காந்துட்டோம். ஏன்னா அங்கே வேறு நடக்கணும், மூணு மணி நேரம் நின்றுட்டே போக முடியாதுல்ல. அப்போ வந்து கீழே உட்காந்துட்டோம். அப்போ ஒரு லேடிஸ் ஒரு அக்கா வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, மதுரையிலே பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து நடக்கிறாங்கங்க. இங்கே பக்கத்தில் இருக்கும் நமக்கு தான் வந்து சிவனுடைய அருமை தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்தாச்சு. ஆனால் இப்போ வந்து நான் போன தீபம் இருந்துச்சு பாருங்கள், அப்போத்துலேருந்து ஏன்னா நான் ஒரு ஃபோர் இயர்ஸாகவே கிரிவலம் போகணும், அருணாச்சலேஸ்வரரை போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் என்னால் போகவே முடியல. அவர் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ தானே நம்ம போக முடியும். அப்புறம் ஒரு வழியாக என்னைய கூப்பிட்டுட்டாரு. இப்போ வந்து அதுலேருந்து தீபத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நான் கிரிவலம் போயிட்டு தான் இருக்கேன். இது சாய்பாபா கோவில். சரி, இங்கே வந்து கொஞ்ச நேரம் தம்பி கால் வலிக்குதுன்னு சொன்னால் சாய்பாபாவை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வாயுலிங்கம். இங்கேயும் போயிட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். இங்கே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே போய் கும்பிடணும் கொஞ்சம் நினைக்கிறேன். இது தானே? ஆமாம் ஆமாம், வாயுலிங்கம் வந்துட்டு முன்னாடி இல்லை, கொஞ்சம் உள்ளே போகணும். உள்ளே போயிட்டு தான் கும்பிட்டுட்டு வரணும். அதே மாதிரி நாங்களும் போயிட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்திர சாரி இது என்ன சந்திரலிங்கமா? ஆமாம், சாரிங்க, நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். சந்திரலிங்கம் தான் உள்ளே போகணும். அப்புறம் போயிட்டுருக்காங்கல்ல, நாங்களும் அங்கே உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அது வந்து முன்னாடியே தான் இருக்கும், நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். இதுலேருந்து தான் கொஞ்சம் தூரம் அப்படியே உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு இதோ இந்த இடம் தான். இங்கே கும்பிட்டுட்டு நம்ம திரும்ப வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லா லிங்கமும் வந்து கொஞ்சம் முன்னாடியே இருக்கும். அந்த அக்னி லிங்கமும் கொஞ்சம் உள்ளே தான் இருக்கும். மற்ற எல்லா லிங்கமும் கொஞ்சம் முன்னாடியே இருக்குவாங்க. நாங்கள் அதையும் கும்பிட்டுட்டு, ஆனால் போகிற வழி ஃபுல்லாகவே தடம் ஃபுல்லாக வந்து சாமி தான். நம்ம ஒன் டே கூட பத்தாது இருந்து எல்லா சாமியும் உள்ளே போய் தரிசனம் பண்ணி கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னா. நான் சொன்னேன்ல வெள்ளைக்காரங்க ரெண்டு பேர் அங்கே பாருங்கள், அங்கே நிற்கிறாங்கல்ல, அவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டு நாங்கள் வந்து விடிய காலம்பர ஆயிடுச்சு, ஒரு அஞ்சரை மணி ஆயிடுச்சு இந்த இடம் நாங்கள் வரும்போது. இங்கே தான் நான் எல்லாருமே வந்துட்டு அண்ணாமலையாருக்கு பின்புறம் அது. இங்கே ரெண்டு பேர் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வெள்ளைக்காரங்க தான். அந்த பின்புறம் வந்துட்டு எல்லாருமே கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிடுவாங்க. அந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ இருக்கோம். நாங்களும் அங்கே கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா பாருங்கள், இன்னும் நிறைய பேர் வந்தாங்க. வெள்ளைக்காரங்களே நடந்து தான் வந்தாங்க, செப்பல் கூட போடாமல் வந்தாங்க. நம்ம நாட்டுக்காரங்க கூட, தமிழ்நாட்டுக்காரங்க கூட செப்பல் போட்டு வராங்க ஒரு சிலர் பேர். ஆனால் அவங்க வந்து செப்பல் போடாமல் தான் வந்தாங்க.
அப்புறம் வந்து நாங்கள் வாஷ்ரூம் போயிருந்தோம். அப்போது ஒரு விஷயம் நடந்துச்சு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தங்க வெள்ளைக்காரங்க தான் உள்ளே போயிட்டு வெளில வந்துட்டு டேப் ஒருத்தங்க வந்து நம்ம நாட்டுக்காரங்க தமிழ்நாட்டுக்காரங்க திறந்து விட்டாங்க. அவங்க அவ்வளோ அழகாக அது வா கையை வாஷ் பண்ணிட்டு அவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொன்னாங்க. அது செமையாக சூப்பராக இருந்துச்சுங்க. வெள்ளைக்காரங்க அந்த அளவுக்கு வந்துட்டு கையெடுத்து கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்கள். ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அந்த இடத்துல எனக்கு. இது பார்த்திங்கன்னா விடிஞ்சிருச்சு. நாங்கள் இங்கே வரும்போது மணி ஆறு ஆயிடுச்சு, ஆறு ஆறே கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ராஜகோபுரம். இந்த இடத்துல வந்து தான் திரும்ப நம்ம கா நைட்டு ஷார்ட் பண்ணோம்ல, திரும்ப இந்த இடத்துல வந்து தான் முடிக்கணும். முடிச்சுட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா தம்பி என்ன சொல்லிட்டான்னா, என்னால் முடியாது, என்னை நீ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, ரொம்ப டயர்டாக இருக்குது. அவன் முடியாதுன்ட்டான், தூக்க கலக்கம். நான் ஸ்கூலுக்கு வேணாலும் என்னை கூட்டிகிட்டு போய் விடு, என்னால் வந்துட்டு கோயில் உள்ளே வர முடியாது, என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டான். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பிள்ளைய கஷ்டப்படுத்த முடியாதுல்ல, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இதில் என்னென்னா பஸ் ஸ்டாண்டு போயிட்டு எங்களுக்கு பஸ்ஸே கிடைக்கலங்க. சிறப்பு பஸ்லாம் விடுவாங்களா, அந்த இடத்துல பஸ் கிடைக்கல, ஏன்னா விடிஞ்சிருச்சு. அப்புறம் திரும்ப வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்ட் போயிட்டு அப்படி தான் பஸ் ஏறி வந்தோம். பாருங்கள், இப்போ வந்து கூட்டம் கம்மியாயிடுச்சு. இதுவே நான் அடுத்த டைம் வந்து போகிறப்ப விளாக் எடுக்கிறேன் பாருங்கள், இங்கெல்லாம் எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு. இப்போ யாருமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.